ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு அது பொரிஞ்சோன்னே மிளகு, ஜீரகம், சோம்பு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து நம்ம தட்டி வச்சுக்கலாம். அதை கோர்ஸாக க்ரஷ் பண்ணி வச்சுக்கலாம். அது பொரிஞ்சோன்னா ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தக்காளி, நான் வந்து ஒரு முப்பது சின்ன வெங்காயம் எடுத்திருந்தேன்னா ஒரு ரெண்டு தக்காளி, தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். அன்றைக்கி வந்து ஒரு முந்நூறு ஆட்டு எலும்பு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த தட்டி வச்சுருக்கிறத இப்போ போட்டுக்கலாம். எண்ணெயிலே போட்டு பொரித்தோம்னா கொஞ்சம் கசந்த மாதிரி இப்போ எல்லாம் இருக்குன்ட்டு நான் இப்படி மாற்றிட்டேன். இது கூட உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம ஆட்டு எலும்பை க்ளீன் பண்ணி வச்சுருந்ததை போட்டு அது கொதிக்க ஆரம்பித்தோன்னே ஒரு பதினஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அன்னைக்கு எலும்போட கொழுப்பெல்லாம் போட்டு கொடுத்துருந்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. அன்னைக்கு நான் வந்து முருங்கைக்காய் இருந்ததை வச்சு தான் குழம்பு வச்சேன். இதுக்கு பேஸ்ட்டுக்கு வந்து மூணு கைப்பிடி தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா எல்லாமே ஒரே அளவில் எடுத்து தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். இதுக்கிடையில் ஈரலுக்கு ரெடி பண்ணிடலாம், அரைச்சி விட்ட ஈரலுக்கு அப்படின்ட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி விட்ட ஈரல் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பா வச்சுக்கிட்டோம்னா சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாமே, சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கிடையில் அது பொரிஞ்சு அதை ஆற விட்டுட்டு ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் விட்டு, இதுவும் ஈரலுக்காக தான், சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது இதை கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு அது கூட ஒரே ஒரு தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இது புளி போட்டு செய்ய போகிறோம், அதனால் வந்து தக்காளியை கம்மி பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, கடலைப்பருப்பு, தேங்காய், புளி, ப்ளெயின் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு ஆற வச்சுட்டு அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே. இடையில பதினஞ்சு விசில் விட்டு அந்த சூப் எடுத்து குடித்தாச்சு. அந்த சூப் எடுக்கிறப்ப அதில் கொஞ்சமாக அந்த கறியை தனியாக எடுத்து சூப்பில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது எங்கள் வீட்டில் பழக்கம். மீதியை வந்து ஒரு கடாய்க்கு மாற்றிட்டேன். இப்போ அந்த தேங்காய் பேஸ்ட்டு, புளி, குழம்பு மிளகாத்தூள் போட்டு அது கூட முருங்கைக்காயும் போட்டு தண்ணி விட்டு வேக விட்டுறலாம். இது முருங்கைக்காய்க்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லாமே போடலாம். பீர்க்கங்காய் எல்லாமே இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
இன் தனியாக முருங்கைக்காய் போட்டு செய்யலாம், அவரைக்காய் போட்டு செய்யலாம், கத்திரிக்காய் போட்டு செய்யலாம். இதுக்கிடையில் ஈரலுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனிஸ் எல்லாம் போட்டு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு பொரிச்சிக்கலாம். இது வந்து கொத்தமல்லி ரொம்ப கம்மியாக போட்டால் தான் அந்த கருவேப்பிலையோட டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தது அது கூட போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை வதக்கிக்கலாம். அப்புறம் கழுவி தண்ணி விட்டு கழுவி வச்சுருக்கிற ஈரலை அதில் போடலாம். நான் ஒரு முந்நூறு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் இருக்கும். ஆறு விசில் விட்டுக்கலாம். என்னது ஆறு விசிலா அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே வந்து கெட்டியாக இருக்கும். அதனால் வந்து அது வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இடையில இடையில குழம்புக்கு போட்டிருந்ததையும் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். இது வந்து இன்றைக்கி நான் செஞ்சுருந்த ஈரலுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டுட்டு கடலெண்ணெயை கொஞ்சம் கம்மியாக விட்டுருந்தேன். அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு ஆறு விசில் விட்டு. இதையே ஒரு கொதி விட்டுட்டு சப்பாத்திக்கு வச்சுக்கிட்டா, இட்லி தோசைக்கு வச்சுக்கிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அன்றைக்கி சாப்பாட்டுக்கு தான் வச்சுருந்தேன். இதுக்கிடையில் அந்த குழம்பையும் ரெடி பண்ணி விட்டுட்டேன். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி அதை ரெடி பண்ணிவிட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். அந்த ஜீரக வாசனமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கிடையில் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து குக்கரில் இந்த குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் தேங்காய் போட்டதுனால கொஞ்சம் கடாயில் தான் மாற்றினேன். அன்னைக்கு லஞ்சு பிளேட்டுக்கு அரைச்சி விட்ட ஈரல் குழம்பும் ஆட்டு எலும்பு குழம்பும் தான். Thank.